இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ளக் கடவோம். நீங்கள் பிசாசுக்கு சொந்தமான பெருமையுடன் போருக்கு செல்லக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் பிசாசின் கவசத்தை அணிந்து கொள்கிறீர்கள். உலகில் ஏன் தீமை இருக்கிறது என்பதையும், ஒரு காலத்தில் ஒரு நல்ல தேவதூதனாக இருந்த சாத்தானுக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையே ஒரு போர் நடந்தது என்பதையும், அதன் விளைவாக பிசாசும் அவன் தூதர்களும் கீழே தள்ளப்பட்டார்கள் என்பதையும் நாம் ஆராய்ந்து பார்த்தோம். நமது ஆதிகால முன்னோர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு பதிலாக பிசாசின் வார்த்தைக்கு செவி கொடுத்ததால் அதன் விளைவாக இந்த உலகில் நன்மைக்கும் தீமைக்கும் இடையே ஒரு போராட்டம் துவங்கி நம் முன்னோர்களில் ஆரம்பித்து இவ்வுலகின் எல்லா மக்களும் பாவம் என்ற நோயினால் பாதிக்கப்பட்டார்கள். இப்போது இன்று இரண்டாம் பாகத்தில் நாம் எப்படி பிசாசுடன் போராட வேண்டும் என்பதை பற்றி குறிப்பாக இன்று பார்க்கப் போகின்றோம். இந்த போராட்டம் நம் வாழ்வில் நடக்கும் என்று நாம் எதிர்பார்க்க வேண்டும் என்று இயேசு சொன்னார். ஆதி திருச்சபையின் ஒரு பகுதியினர் நிச்சயமாக நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் ஒரு போர் நடந்து கொண்டிருப்பதையும் பிசாசால் மக்கள் துன்புறுத்தப்படுவதையும் உணர்ந்தனர். நாம் ரட்சிக்கப்படும் போது ஆண்டவர் நம்மை விடுவித்தார் என்று நான் நம்புகிறேன். ஆனாலும் ஒரு நபர் ரட்சிக்கப்பட்ட பிறகு மீண்டும் பிசாசுகளால் துன்புறுத்தப்பட முடியவே முடியாது என்று அதற்கு அர்த்தமல்ல. நாம் ஒரு நிமிடத்தில் அதை பற்றி பேசுவோம். மகதலேனா மரியாள் ஏழு பிசாசுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டார். யூகங்களின் வாஞ்சை என்ற புத்தகத்தை படித்தால் அந்த ஏழு வெவ்வேறு நேரங்களில் விடுவிக்கப்பட்டாள் என்று சொல்கிறது. கிறிஸ்து இங்கு ஒரு அசுத்த ஆவி வெளியேற்றப்பட்ட ஒரு மனிதனை பற்றி மீண்டும் பேசுகிறார். ஆனால் அந்த வெற்றிடத்தை நிரப்ப அவர் எதுவும் செய்யவில்லை. முதலில் குடியிருந்த பிசாசுகளை விட ஏழு அதிபயங்கரமான பிசாசுகள் மீண்டும் அவனை பிடிக்கும் என்று இயேசு கூறினார். ஆகவே அந்த கெட்ட குமாரனைப் போலவே தங்கள் பழைய வாழ்க்கைக்கு பின்வாங்கின விசுவாசிகளும் இருக்கிறார்கள். அவர்களும் மீட்கப்பட வேண்டும். எனவே இந்த உண்மை நாம் செய்யும் ஊழியத்தில் மட்டுமல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இது பொருந்தும். நாம் பிசாசால் துன்புறுத்தப்படுகிறோம். ஏற்கனவே இதை விளக்கினேன். எல்லோரும் பிசாசால் சோதிக்கப்படுகிறார்கள். சிலர் மாறுபட்ட அளவுகளில் பிசாசின் ஆதிக்கத்தை அனுபவிக்கிறார்கள். இதுதான் உண்மை. இந்த ஆவிக்குரிய யுத்தத்தில் நாம் எவ்வாறு ஈடுபட வேண்டும்? பவுல் நமக்கு வழிகாட்டுகிறார். நம்முடைய மனப்பாட வசனமாக இருந்தது. நான் உங்களுக்கு எபேசியர் ஆறாம் அத்தியாயம் பதினான்கு முதல் பதினெட்டு வரையிலான வசனங்களை மீண்டும் வாசிக்க விரும்புகிறேன். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும். சர்வாயுத வர்க்கத்தை குறித்து ஏழு காரியங்களை பார்க்கப் போகின்றோம். நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாத ரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள். இந்த சர்வாயுத வர்க்கத்தின் ஆயுதங்கள் எதை குறிக்கின்றன என்பதை விவாதிக்கப் போகிறோம். இதை ஒரு காட்சியாக பார்த்தால் நன்றாக புரியும். நம்முடைய திருச்சபையின் உறுப்பினர்களில் ஒருவர் இரும்பு வேலை செய்வதில் உகந்தவர். அவர் இங்கே வந்திருக்கின்றார். உங்களால் இங்கிருக்கும் படிகளை பார்க்க முடிகிறதா? ஏனென்றால் காப்பீட்டு கோரிக்கை வருவதை நான் விரும்பவில்லை. <laughs> எனவே தேவனின் சர்வாயுத வர்க்கத்தில் சிலவற்றை குறிக்கிறது. பாப் இந்த ஹெல்மெட்டை செய்தார் என்று நம்புகிறேன். அது உண்மைதானே? அருமையாக இருக்கிறது. இதையெல்லாம் அவர்தான் செய்திருக்கிறார். பாகங்கள் எல்லாவற்றையும் அவரே செய்திருக்கிறார். எனவே நமக்கு ஒரு கேடயம் இருக்கின்றது. அதன் பின்பாக நம்மையே மறைத்துக் கொண்டு நம்முடைய உடலை காத்துக்கொள்ள முடியும். இந்த ஹெல்மெட், அந்த இருபுறம் கருக்குள்ள பட்டயம், இந்த காரியங்களை எல்லாம் அவர் வைத்திருக்கின்றார். பின்பு கால் பாதுகாப்பு, மார்க்கவசம். அதன் பின்பாக இதை கவனித்து பாருங்கள். நீங்கள் ஒரு அங்கியை அணிய வேண்டும். பின்னர் சத்தியம் என்னும் அரைக்கச்சை இருக்கிறது. உங்கள் பட்டயத்தை வழக்கமாக அரைக்கச்சையில் இருக்கும் ஒரு உறையில் வைத்திருப்பீர்கள். எனவே இவையெல்லாம் வேதாகமத்தில் விவாதிக்கப்படும் கவசங்களின் ஆயுதங்களை அடையாளப்படுத்துகிறது. எல்லா குழந்தைகளும் இந்த வேளையில் விழித்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். மாட்டிக்கொண்டீர்களா? Okay, thank you very much Bob. அது கனமானது என்று அவர் கூறுகிறார். அவர் முழு கவசத்தையும் கூட அணியவில்லை. பழங்காலத்தில் அவர்கள், இதுவும் பழங்கால கவசத்தை போன்றதுதான். அவர்கள் முழு கவசத்தை அணிந்தபோது அது நூறு பவுண்டுகளுக்கு மேல் எடையுள்ளதாக இருந்தது. அந்த பொருட்களை அணிந்து கொண்டு அவர்கள் போருக்குச் செல்வார்கள். இப்போது சர்வாயுத வர்க்கத்தை பற்றி வாசித்த போது வேதாகமத்தில் நன்மையை கொடுத்ததாக எனக்கு தோன்றவில்லை. தாவீது சவுலின் கவசத்தை அணிய விரும்பவில்லை. அவர் முயற்சி செய்தார். ஆனால் சவுல் எல்லோரையும் விட உயரமானவர். தாவீது சவுலின் கவசத்தை அணிந்திருப்பதை நான் கற்பனை செய்து பார்த்தேன். அவர் கவசத்தின் கழுத்து பகுதியிலிருந்து எட்டி பார்த்து அவர் சொன்னார், இது வேலை செய்யப் போவதில்லை என்றார். அது அவருக்கு பொருந்தவில்லை. உங்கள் கவசத்தை நீங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும். ஆகாப் தனது கவசத்தை நம்பி போருக்குச் சென்றார். அவரது கவசத்தில் ஒரு சிறிய விரிசல் இருந்தது. ஆகவே ஒரு அம்பு அந்த கவசத்தின் விரிசல் வழியாக பாய்ந்து ஒரு முக்கிய நரம்பை தாக்கியது. அவர் ரத்தம் கசிந்து மரித்தார். மனிதனால் உருவாக்கப்பட்ட கவசத்தின் மேல் நாம் நமது நம்பிக்கையை வைக்கக்கூடாது. எபிசேயர் புத்தகத்தில் நாம் வாசிக்கும் இந்த வசனம் ஒரு ஆவிக்குரிய கவசத்தை பற்றி பேசுகின்றது. இந்த வித்தியாசமான ஆயுதங்களை பற்றி பார்க்கும்போது அவைகள் நம் வாழ்வில் எதை அடையாளப்படுத்துகிறது என்பதை பற்றி பேசுவோம். நாம் உருவங்களை பற்றி பேசி அதை நம் வாழ்வில் செயல்படுத்த முடியவில்லை என்றால் அதனால் நமக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. கிறிஸ்துவின் சபை அசுத்த ஆவிகளுடன் போராடுகிறது. உலகில் முழுவதும் இது உண்மையில் நடக்கிறது. நமக்கு உண்மையான பதில்கள் தேவை. ஆமென். இரண்டு கொரிந்தியர் பத்து மூன்றாவது வசனம்.
நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாயிருந்தும் பவுல் சொல்கிறார், மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. நாம் பிசாசுடன் மல்யுத்தம் செய்து குத்துச்சண்டை செய்யலாம் என்றால் அது எளிதாக இருக்காது. அவனை பேஸ்பால் மட்டையை வைத்து அடிக்க முடியாது. பேராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவர்களாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்க தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழுப்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி, எனவே தேவனை அறிகிற அறிவுக்கு எதிராக போராடும் விஷயங்களை நாம் எதிர்த்து போராடுகின்றோம். எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கின்றோம். உங்கள் எண்ணங்கள் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிவதற்கு நேர்மாறான விஷயம் என்னவென்றால், பிசாசு உங்கள் சிந்தனையில் உங்களை தொந்தரவு செய்வதுதான். ரோமர் பதிமூன்று பனிரெண்டாவது வசனம். பவுல் கூறினார், இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள கடவோம். எனவே இது ஒளியின் ஆயுதம். தேவன் திருச்சபையை நோக்கி நீங்கள் உலகத்தின் ஒளியாய் இருக்கிறீர்கள் என்றார். எனவே இந்த சிந்தையோடு நாம் முதலாம் ஆயுதத்தை பற்றி பார்ப்போம். சத்தியம் என்னும் அரைக்கச்சை. முதலில் பவுல் இதை பற்றி பேசுகின்றார். சத்தியம் என்னும் அரைக்கச்சையை தரித்துக் கொள்ளுங்கள். ஏசாயா பதினொன்று ஐந்து வசனத்தை இதில் வாசிக்கலாம். நீதி அவருக்கு அரை கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாயிருக்கும். இப்போது அரைக்கட்டு எல்லாவற்றிற்கும் மையமாக இருக்கிறது. சில நேரங்களில் அரைக்கட்டாக மாத்திரம் பயன்படுவதில்லை. சிறிய தோல் அரைக்கட்டுகளை நாம் இதுபோல் அணிந்து வருகிறோம். அன்று அகலமாக இருந்தது. கௌபாய்கள் அவர்கள் தங்கள் அரைக்கட்டில் துப்பாக்கியை வைத்திருக்கும் போது ஒரு மெலிசான அரைக்கட்டை அணிய மாட்டார்கள். அதேபோல் அக்காலத்தில் அன்று சற்று அது அகலமாக இருக்கும். பட்டயத்தை இதில் தொங்க விடுவார்கள். அவர்களுக்கு தேவையான தண்ணீர், போருக்கு தேவையான பல உபகரணங்களை அந்த அரைக்கட்டில் தொங்க வைத்திருப்பார்கள். அது எல்லாவற்றையும் சேர்த்து சுமக்கின்றது. வேதாகமத்தில் போர் சேவகர்கள் அங்கிகள், ஆடைகளை அணிந்திருந்தார்கள். அவர்கள் போருக்கு செல்லும் போது ஆடைகளை தங்கள் அரைக்கட்டில் கட்டிக்கொள்வார்கள். அது அவர்களை தடுக்கி விடாமல் பாதுகாக்கும். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ஆறில் இதை குறித்த ஒரு உதாரணத்தை நீங்கள் வாசிக்கலாம். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு, அதாவது அவர் தனது அங்கியை எடுத்து தனது அரை கச்சையில் கட்டிக்கொண்டார். இஸ்ரேலுக்கு வருமட்டமாக ஆகாபுக்கு முன் ஓடினான். எனவே அந்த அரை கச்சை எல்லாவற்றையும் தாங்குகிறது. சத்தியம்தான் நம் வாழ்வில் எல்லாவற்றையும் தாங்கி வருகிறது. இயேசு சொன்னார், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நானே சத்தியம் என்று அவர் சொன்னார். அந்த சத்தியத்தை தான் இப்போது நாம் பிரசங்கிக்கின்றோம். இந்த கருத்துக்கள் சத்தியம்தான். முதல் கருவியாக சத்தியத்தை குறித்து பேசுவது அர்த்தமுள்ளதாக இருக்கின்றது. ஆண்டவர் சத்தியத்தை நேசிக்கின்றார், நேர்மையற்ற தன்மையை வெறுக்கிறார். நீதிமொழிகள் ஆறு பதினாறு, அவர் பொய் நாக்கை வெறுக்கிறார். தேவன் சத்தியத்தை விரும்புகிறார். சத்தியம் நம்மை விடுவிக்கிறது. இரண்டு கொரிந்தியர் ஆறு ஏழு, சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும் சத்திய வசனத்தில் நாம் எப்படி பிசாசுடன் போராட வேண்டும்?
அவன் பொய்களின் பிதா. சத்தியத்தை கொண்டு போராடுகிறோம். உங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வார்த்தைகளை பேச நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். உலகில் பல தவறுகள் நடக்கின்றது. நீங்கள் சத்தியத்தை பகிரும்போது அது ஒருவித விடுதலையை தருகின்றது. அடுத்த விஷயம் நீதியின் மார்க்கவசம். நீங்கள் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினேழில் வாசிக்கலாம். அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்தார். இதன் பொருள் என்ன தெரியுமா? இயேசு தோன்றுவதற்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏசாயா இதை எழுதினார். பவுல் தேவனின் சர்வாயுத வர்க்கத்தை பற்றி பேசும்போது சிறையில் பகல் கனவு கண்டு அதை எழுதவில்லை. தேவ நீதியை வெளிப்படுத்தும் பழைய ஏற்பாட்டு கோட்பாடுகளை இங்கே மேற்கோள் காட்டுகிறார். அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பெனும் சீராவை தமது சிரசில் அணிந்தார். பவுலும் இதையே தான் சொன்னார் இல்லையா? ரட்சிப்பு என்னும் தலை சீரா. இதுதான் மார்க்கவசம். பாபதை அணிந்து காண்பித்தார். குறிப்பாக முன்புறம் இருக்கும். இது பெரும்பாலும் பின்புறத்தில் ஒரு கயிற்றால் கட்டப்பட்டு இருக்கும். ரோமர்கள் தங்கள் சேவகர்களுக்கு பின்புறத்தை மறைப்பதற்கு எந்த கவசத்தையும் வழங்கவில்லை. நீங்கள் ஒருபோதும் எதிரிக்கு புறமுதுகு காட்டக்கூடாது என்றார்கள். முன்புறத்தை மாத்திரமே மறைக்கும். முன்புறத்தின் முக்கிய உறுப்புகளை பாதுகாத்தது. புரிந்ததா? அது நீதியின் மார்க்கவசம் என்று அழைக்கப்படும் போது அது உண்மையிலேயே ஒரு நீதியுள்ள வாழ்க்கைதான் உங்களை பாதுகாக்கும் என்று அது கூறுகிறது. கிறிஸ்துவின் நீதியை நீங்கள் தரித்துக் கொள்ளுகின்றீர்கள். இப்போது நான் சற்று முன்பு குறிப்பிட்டது போல பாப் தனது கவசத்தை நமக்கு காட்டிய போது அந்த மார்க்கவசத்தின் பின் பகுதியில் அவர்கள் ஒரு அங்கியை தைத்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் நீங்கள் வெயிலில் இருக்கும் போது ஒரு நூறு டிகிரி வெப்பத்தில் அந்த கவசத்தை ஒரு மணி நேரத்திற்கு அணிந்திருப்பதை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். ஒருமுறை சிறிது நேரம் வெயிலில் புல்லாங்குழலை வைத்துவிட்டு பின்பு அதை வாசிக்க முயன்றபோது என் விரல்கள் வெந்து போய்விட்டது. ஆகவே அந்த கவசத்தின் பின் துணி இல்லாமல் அங்கே போரில் நிற்க முடியாது. ஆகவே இந்த நீதியின் சால்வை நீதியின் மார்க்கவசத்தின் அடியில் இருக்கிறது. இது கிறிஸ்துவின் நீதியை குறிக்கின்றது. கிறிஸ்துவின் நீதியை தேவன் நமக்கு ஈவாக கொடுத்தாலும் அதைக் கொண்டு நாம் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். நீங்கள் பிசாசுடன் போருக்கு செல்லப் போகிறீர்கள் என்றால், இயேசு சீடர்களிடம் செய்யச் சொன்னதை நாமும் செய்யப் போகிறோம் என்றால், முதலாவது கிறிஸ்துவின் நீதியை ஏற்றுக்கொண்டு பின்னர் அதன் வெளிச்சத்தில் ஒரு பரிசுத்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஒரு நீதி நிறைந்த வாழ்க்கை. ஆமென். பிசாசு சிரிப்பான். யோபு இருபத்தி ஒன்பது பதினான்கு. அவர் கூறுகிறார், நீதியை தரித்துக் கொண்டேன், அது என் உடுப்பாயிருந்தது. இப்போது யோபு ஒரு நீதிமானா? கடவுள் நமக்கு அளிக்கும் நீதியை ஒரு பரிசாக ஏற்றுக்கொள்ள விரும்புகின்றோம். அவர் கிருபையின் மூலம் ஒரு புதிய வாழ்க்கையை வாழ வல்லமையை தருகிறார். அது முக்கிய உறுப்புகளை மூடி மறைக்கிறது. உங்கள் இருதயத்தை காத்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் கூறுகிறது. அது மார்க்கவசத்தை பற்றி பேசுகின்றது.
சுவிசேஷத்தின் பாத ரட்சைகளை குறித்து அடுத்து பேசுகிறது. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி சொல்லுகிற சுவிசேஷத்தினுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன. வேதாகமத்தில் உள்ள இந்த பாதங்கள் உங்கள் வாழ்க்கையின் நடையை குறிக்கின்றன. இது உங்கள் வாழ்க்கை செல்லும் திசையை குறிக்கிறது. ரோமர் ஆறு நான்கு, நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பிசாசுடன் போருக்கு செல்லப் போகிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஆண்டவரின் சித்தத்தில் வாழ்கிறீர்களா? இதை உறுதி செய்ய வேண்டும். நீங்கள் அவரை பின்தொடர்கிறீர்களா? ஒன்று திமோத்தேயு நான்கு பதினாறு, உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். எனவே நீங்கள் மற்றவர்களிடம் பகிரப் போகிறீர்கள் என்றால் நீங்கள் அவர்களை மாத்திரமல்ல உங்களையும் காப்பாற்றிக் கொள்வீர்கள் என்று வேதாகமம் சொல்கிறது. எனவே தேவனின் விருப்பத்தை செய்வதிலும் நற்செய்தியை பகிர்வதிலும் நீங்கள் வெளிச்சத்தில் நடப்பதிலும் ஈடுபடும் போது உங்களிடம் அந்த நற்செய்தியின் பாதரட்சைகள் இருக்கின்றது. இயேசு உங்கள் கால்களை கழுவ வேண்டுமா? அந்த நற்செய்தியின் பாதரட்சைகளை அணிந்து கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் எதிரியுடன் போர் செய்யலாம். ஆமென். எங்கும் செல்ல வேண்டாம் நண்பர்களே. இன்றைய விளக்க காட்சியை முடிக்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வருகிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் இறுதிக்கட்ட நோக்கம் அன்பு என்பது வேதம் தெளிவாகச் சொல்வது உங்களுக்கு தெரியும். நாங்கள் கொடுக்க விரும்பும் இது உங்களுக்கு கிடைக்க சிறப்பு சலுகையுடன் எங்களிடம் இருக்கிறது. இது மாற்றும் அன்பு என்று அழைக்கப்படுகிறது. தேவன் அன்பாய் இருக்கிறார் என்று வேதம் ஏன் சொல்கிறது என்பதையும், தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கும் அவருக்கு கீழ்ப்படிவதற்கும் நம்முடைய சக மனிதனுக்கு சேவை செய்வதற்கும் நமக்கு உதவும் அன்பின் சக்தியை நீங்கள் எவ்வாறு அதிகமாக பெற முடியும் என்பதை அதில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவைகள் இரண்டு பெரிய கட்டளைகள். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக, பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நீங்கள் இந்த பாடத்தை விரும்புவீர்கள். நீங்கள் அதை படித்த பிறகு உங்கள் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய விளக்க காட்சிக்கு திரும்பி தேவனுடைய வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான சத்தியத்தை கற்றுக்கொள்வோம். விசுவாசத்தின் கேடயம். எபேசியர் ஆறு பதினாறாம் வசனம். பிசாசு நம்முடைய உண்மைத்துவத்தை தாக்குவதை குறித்து இது பேசுகிறது. நீங்கள் விசுவாசித்தால் உங்களுக்கு எல்லாம் கூடும் என்று இயேசு கூறினார். எனவே தொடர்ந்து பிசாசு நம் விசுவாசத்தையும் தேவன் மீதுள்ள நம்பிக்கையையும் தாக்க முயற்சிப்பான். விசுவாசத்தின் கேடயத்தை நாம் வைத்திருக்க வேண்டும். விசுவாசத்தை துவக்குகிறவர் மற்றும் பூரணப்படுத்துகிறவர் என்று வேதாகமம் கூறுகிறது. இரண்டு பேதுரு ஒன்று நான்கு, இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகாமேன்மையும் அருமையான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்பார்டன் படையினர் இந்த பெரிய கேடயத்தை வைத்திருக்கின்றார்கள். ஒரு வெண்கல கேடயம். அது மிகவும் பெரியதாக இருந்தது. அதன் பின்பாக அவர்கள் மறைந்து கொண்டு அவர்கள் அம்புகளின் பெரும் மழையை எதிர்க்க முடிந்தது. கேடயம் அம்புகள் அனைத்தையும் இறுதியில் தடுத்துவிடும். முன்னூறு ஸ்பார்டான்களின் கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர்கள் கிரேக்க நாடு போர் புரிவதற்கு போதுமான படைகளை ஒருங்கிணைக்கும் வரைக்கும் பாரசீக இராணுவத்தை ஒரு மலை அடிவாரத்தில் முற்றுகையிட்டு போராடினார்கள். வரலாற்றில் கதைகளை உங்களால் நம்ப முடியும் என்றால் இந்த முன்னூறு வீரர்கள் தங்களுக்கு எதிராக பதினைந்து மடங்கு அதிகமாக வந்த இராணுவ வீரர்களை எதிர்த்து நின்றார்கள் என்று பார்க்கிறோம். அதாவது பதினைந்து மடங்கு அதிகமானோர் கொல்லப்பட்டார்கள். பின்பு இந்த முன்னூறு பேரும் மரித்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த கேடயத்தின் பின்பாக மறைந்து கொண்டதால் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடிந்தது. பிசாசு எப்போதுமே உங்கள் விசுவாசத்தின் மீது எரியும் அம்புகளை வீசப் போகின்றான். சந்தேகத்தின் அம்புகள்தான் அவை. அந்த சந்தேகங்களை நாம் தேவன் வாக்குறுதிகளுடன் எதிர்கொள்ள வேண்டும். நாம் சோதனையின் அம்புகளை எதிர்க்க வேண்டும். இந்த கேடயம் உங்களுக்கும் மற்ற ஆயுதத்திற்கும் இடையில் ஒரு தடுப்பு பகுதியை உருவாக்குகிறது. உங்களுக்கும் மற்ற ஆயுதத்திற்கும் இடையில். பிசாசு சந்தேகங்களையும் அச்சங்களையும் வீசுவதை நீங்கள் காணும்போது உங்கள் அருகில் வரவிடாதீர்கள். கேடயத்தால் தடுத்து விடுங்கள். சோதனையை ஒருபோதும் நீங்கள் அனுமதிக்காதீர்கள். அதைத்தான் கேடயம் அடையாளப்படுத்துகிறது. அடுத்தபடியாக நமது ரட்சிப்பின் தலை சீராக இருக்கிறது. பதினேழாவது வசனத்தில் இதுதான் மிக முக்கியமான உறுப்பு. போருக்குச் சென்று கையோ காலையோ இழக்க முடியும், ஆனால் தலையை இழக்க முடியாது. அப்படி நடந்தால் எல்லாம் முடிந்துவிடும். உங்கள் தலை தாக்கப்பட்டால் எதிரி உங்கள் மேல் வெற்றி பெறுவான். நமக்கு கழுத்துக்கு மேல் ஏழு நுழைவாயில்கள் உள்ளன. ஏழு ஒரு சுவாரஸ்யமான எண். பெரும்பாலான விஷயங்கள் சமதளமாக இருக்கும். இரண்டு கண்கள், இரண்டு கைகள், இரண்டு கால்கள், இரண்டு நாசி, இரண்டு காதுகள் உள்ளன. ஆனால் ஒரு வாய்தான் இருக்கிறது. நம்முடைய ஆன்மாவுக்குச் செல்லும் ஏழு புனித நுழைவாயில்கள் உள்ளன கழுத்திற்கு மேல். புரிந்து கொண்டீர்களா? கண்கள் வழியாக வருபவர்களை கவனமாக பார்க்க வேண்டும். காதுகள் வழியாக வருபவர்களை குறித்து கவனமாக கேட்க வேண்டும். மூக்கு மற்றும் வாயின் வழியாக வருபவர்களை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். இவை அனைத்தும் நாம் யார் என்னும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் அடிக்கடி இந்த ரட்சிப்பின் தலைச்சீராவை பற்றி நினைக்கும் போது என் மனதில் விண்வெளியில் இருக்கும் ஒரு விண்வெளி வீரரை நான் சிந்தித்துப் பார்ப்பேன். விண்வெளியில் இருக்கிறார். அவருக்கு ஹெல்மெட் மிகவும் முக்கியமானது. தலைசீராவில் விரிசல் வந்தால் இறந்து விடுவார். தலைசீரா அவருக்கு முழு சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஏனென்றால் அவர் வேறு கிரகத்தைச் சேர்ந்தவர். அவர் விண்வெளியில் இருக்கும்போது அவர் ஒரு அந்நிய சூழலில் இருக்கின்றார். அவர் உயிர் வாழ அவர் தனது சொந்த உலகத்தைச் சேர்ந்த காற்றை சுவாசிக்க வேண்டும். நாம் கிறிஸ்தவர்களாக ஒரு அந்நிய உலகில் வாழ்கின்றோம். நாம் பரலோகத்தின் சூழ்நிலையை சுவாசிப்போம். நாம் எதை பற்றி சிந்திக்கிறோம், எதை பார்க்கிறோம், எதை செவிகளில் கேட்கிறோம், சுவாசிக்கும் சாப்பிடும் விஷயங்கள் கூட நம்மை பாதிக்கிறது. ஆகையால் நமது ஆத்மாவின் நுழைவாயில்களை கட்டுப்படுத்த வேண்டும். இதுதான் ரட்சிப்பின் கவசம். மேலும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறபடியால் இதை புரிந்து கொள்வது எளிது. நீங்கள் ராஜா வீட்டு பிள்ளைகள். அதை ஒரு கிரீடமாக அணிந்து கொள்ளுங்கள். அது உங்கள் செயல் அனைத்துக்கும் ஒரு அடையாளமாக இருக்கும். ரட்சிப்பின் தலைக்கவசத்தை அணிந்து கொள்ளுங்கள்.
அநேகமாக மிக முக்கியமான ஆயுதங்களில் இதுவும் ஒன்று. அதுதான் ஆவியின் பட்டயம். இது தேவனின் வார்த்தை. பிசாசுக்கு எதிராக போராட இயேசு எதை பயன்படுத்தினார்? ஒவ்வொரு முறையும் சாத்தான் எதிர்த்து வந்தபோது இப்படி எழுதப்பட்டுள்ளது, இப்படி எழுதப்பட்டுள்ளது என்றார். கிறிஸ்து பிசாசுகளை எவ்வாறு விரட்டினார்? அவர் தேவாலயத்தில் இருந்தபோது இது நடந்தது. கிறிஸ்து பிரசங்கம் செய்தார், வார்த்தையை பிரகடனப்படுத்தினார். பிசாசு கதற ஆரம்பிக்கும், நீர் என்னை துன்புறுத்த வந்தீரா? அவன் எப்படி துன்புறுத்தப்பட்டான்? வார்த்தையால், சத்தியத்தால். மூன்று முறை இயேசு வசனத்தை மேற்கோள் காட்டினார். மூன்று முறைதான் சாத்தானுக்கு மேற்கோள் காட்டினார். அவர் சாத்தானே அப்பாலே போ என்று சொன்னார். பிசாசு தேவனின் வார்த்தையை கேட்டு வெளியேற வேண்டியிருந்தது. அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். பிசாசை எப்படி எதிர்ப்பீர்கள்? தேவ வார்த்தையில் இருக்கும் வாக்கு தத்தங்களை கூறுங்கள். இது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அது இரண்டு பக்கமும் வெட்டுகிறது. இயேசு சொன்னார், பூமியின் மேல் சமாதானத்தை அனுப்ப நான் வரவில்லை, பட்டயத்தையே அனுப்ப வந்தேன். பிரச்சனையை உருவாக்க இயேசு வந்ததாக அர்த்தமல்ல. தேவனுடைய வார்த்தை எந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை காட்டிலும் கூர்மையானது என்று அதற்கு பொருள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் இயேசுவின் வாயிலிருந்து ஒரு பட்டயம் வருவதைப் போல் சித்தரிக்கப்படுகிறது. பரலோகத்தில் இயேசுவின் வாயிலிருந்து ஒரு பட்டயம் வரும் என்று நீங்கள் உண்மையில் நினைக்கிறீர்களா? இது எதை குறிக்கிறது? இது ஏதோ ஒரு சாதாரண பட்டயம் அல்ல. என்ன வகையான பட்டயம்? இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். தேவனின் வார்த்தை. நீங்கள் புதிய பழைய ஏற்பாட்டை பெற்றுள்ளீர்கள். இரண்டு சாட்சிகள் இருக்கிறது. பத்து கட்டளைகள் கற்பலகைகளில் எழுதப்பட்டுள்ளன. அது எந்த திசையிலும் எல்லாவற்றையும் வெட்டுகிறது. கவசத்தின் ஆயுத களஞ்சியத்தில் தேவனின் வார்த்தை மட்டுமே தாக்குதல் ஆயுதமாகும். பெரும்பாலான ஆயுதங்கள் உங்களை பாதுகாக்கிறது. தலைக்கவசம், காலணிகள், கேடயம், மார்க்கவசம். ஆனால் பட்டயம் தாக்குவதற்காக. நாம் தேவ வார்த்தையை கொண்டு கிறிஸ்துவுக்காக ஜெபம் எடுப்போம். ஆகவே வீழ்ந்த ஆவிகளை நாம் கையாளும் போது நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் சர்வாயுத வர்க்கத்தை தரித்திருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் வேதாகமத்தை அறிந்திருக்கிறீர்களா? நீங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. நீங்கள் தேறினவர்களாக இருக்க வேண்டும். இயேசு சீடர்களிடம் கூட நீங்கள் பரிசுத்த ஆவியை பெறும் வரை பிரசங்கிக்காதீர்கள் என்றார். எனவே வார்த்தைகளை நாம் நினைவுக்கு கொண்டு வரும் பரிசுத்த ஆவியை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஜெபம். போர் வீரர்கள் போருக்குச் செல்வதற்கு முன்பு பெரும்பாலும் அவர்களின் தளபதியால் சவால் செய்யப்படுகிறார்கள், ஊக்குவிக்கப்படுவார்கள். அதோடு அவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். தளபதியிடம் உத்தரவை பெறுவார்கள். இங்கு ஒரு வகையான பிரார்த்தனை என்று குறிப்பிடாமல் எல்லா ஜெபமும் என்று பவுல் இங்கே சொல்வதை கவனியுங்கள். எபேசியர் ஆறு பதினெட்டு, எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். வீரர்கள் எப்பொழுதும் விழித்திருக்க வேண்டும். இந்த வார்த்தையை கவனியுங்கள். சகலவிதமான, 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 சகலவிதமான நான்கு முறை வருகிறது.
சங்கீதம் எண்பத்தி ஆறு. ஆண்டவரே, எனக்கு இரங்கும், நாடோறும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். இரண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று பனிரெண்டு. எனவே எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறோம். லூக் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு. எனவே விழித்திருங்கள், இயேசு கூறினார். ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். எனவே சகலவிதமான வேண்டுதல் என்ற ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும். இந்த முதல் அமர்வில் சர்வாயுத வர்க்கத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் போராட்டங்களை சந்திக்கப் போகிறீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். உலகில் தீமையை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என்று இயேசு கூறினார். நீங்கள் அசுத்த ஆவிகளை சந்திக்கப் போகின்றீர்கள். பொதுவாக மக்கள் சில விசித்திரமான மாற்று உலக குரலில் கூச்சலிடுவதையும் அழுவதையும் நீங்கள் சராசரியாக பார்க்கப் போவது இல்லை. பெரும்பாலான நேரங்களில் அது அவ்வாறு நடக்காது. வாழ்நாள் முழுவதும் எதையும் சந்திக்காமல் இருக்கக்கூடும். மக்கள் அசுத்தமான தீய ஆவிகளால் துன்புறுத்தப்படுவதில்லை என்ற அர்த்தமல்ல. ஆவிகளால் துன்புறுத்தப்படும் மக்களை பற்றி வேதாகமம் கூறுகின்றது. புரிகிறதா? இயேசு மிகவும் தெளிவாக அதை சொன்னார். பிசாசுடன் யுத்தம் செய்யும்படி அவர் நமக்கு பரிசுத்த ஆவியை கொடுக்கிறார். அனுதின வாழ்வில் நாம் எவ்வாறு போர் செய்ய வேண்டும்? முதலில் உங்கள் சொந்த இருதயத்தை தயார் செய்ய வேண்டும். சர்வாயுத வருத்தத்தை அணிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பிசாசுக்கு சொந்தமான பெருமையுடன் போருக்கு ஒருபோதும் செல்லக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் உங்கள் சுயத்தை நம்பினால் பிசாசின் கவசத்தை அணிகின்றீர்கள். பிசாசு பெருமை பிடித்தவன். நீங்களும் சோதிக்கப்படாமல் இருக்க உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்து மனத்தாழ்மையுடன் செயல்பட வேண்டும். வேதாகமம் சொல்வது இதுதான். கலாத்தியர் ஆறு ஒன்று, எபேசியர் நான்கு இரண்டு. மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் தாழ்மையான மனப்பான்மையை கொண்டிருக்க வேண்டும். ஜெபமே பதில். எனவே இதயத்தை தயார் செய்யுங்கள், ஜெபியுங்கள், வேதத்தை மேற்கோள் காட்டுங்கள். பிசாசுடன் இயேசு எப்படி இடைப்பட்டார் என்பதை பற்றி நாம் பேசினோம். நீங்கள் ஒரு நபருடன் பழகும்போது நான் வேதத்தை மேற்கோள் காட்டுங்கள் என்று சொல்லும்போது சில வசனங்களை சரமாரியாக பேச வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த வசனத்தின் பயன்பாட்டை உபயோகியுங்கள். நீங்கள் கவனித்து பாருங்கள், இயேசு பிசாசுக்கு வேதத்தை மேற்கோள் காட்டிய போது அவர் சோதனையை ஜெயிக்க வசனங்களை மேற்கோள் காட்டினார். ஆகவே வேதத்தை முறையாக பயன்படுத்துவதை பிசாசு வெறுக்கிறான். ஏனென்றால் பிசாசாலும் வேதத்தை மேற்கோள் காட்ட முடியும். ஆனால் மக்கள் அழிந்து போகும்படி அவன் திரித்து பேசுவான். நவீன சொற்களில் சொன்னால், நீங்கள் தேவனின் வார்த்தையை மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது பிசாசுகள் வெளியேற்றப்படுகின்றன. வேத ஆய்வுகளை வழங்குவதில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் போது ஒரு நபர் கூச்சலிடுவதையும் அலறுவதையும் அல்லது அலைக்கழிக்கப்படுவதையும் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு நபரின் வீட்டில் அமைதியாக வார்த்தையை பகிரும் போது சில சமயங்களில் அந்த நபரின் கண்களில் ஒரு பிரகாசத்தை காண்பீர்கள். வாவ், நான் இதை அறிந்து கொண்டதே இல்லை. அவர்கள் மாற்றப்படுவார்கள். வீட்டின் முன்புறம் சுத்தமாக இருக்கும். வாழ்க்கையில் நற்காரியங்கள் நடக்கும். அவர்களுடன் வேத ஆய்வு செய்ததன் மூலம் அவர்களின் வாழ்க்கையை அலைக்கழித்த ஒரு தீய ஆவியை நீங்கள் விரட்டிவிட்டீர்கள். ஆகவே வார்த்தையை மேற்கோள் காட்ட வேண்டும். நான் கூறும்போது நீங்கள் ஒரு நபருக்கு நேராக வசனங்களை பேச ஆரம்பித்தவுடன் அவர்கள் கத்தி கூச்சலிட்டு ஒரு அசுத்த ஆவி வெளியே வரும் என்று நான் ஒருபோதும் சொல்லவில்லை. நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளும் போது, நான் வார்த்தையை பகிரும் போது பெரும்பாலான நேரங்களில் அசுத்தமான தீய ஆவிகள் மக்களிடமிருந்து வெளியே வருகின்றன. கிறிஸ்துவை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும் போது வார்த்தையை சுமந்து செல்கிறோம். தேவனின் வார்த்தை. ஆமென்.
விசுவாசி, நீங்கள் உங்கள் சொந்த இருதயத்தை தயார் செய்து வேதத்தை மேற்கோள் காட்டி ஜெபியுங்கள். நீங்கள் ஒருவேளை ஒருவருக்காக உபவாசத்துடன் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். வாழ்க்கையில் தேவன் செயல்பட போகிறார். மார்க் ஒன்பதில் இயேசு சொன்னார், நீ விசுவாசித்தால் எல்லாம் உனக்கு கூடும் என்றார். மார்ட்டின் லூதர் சொன்னார், நம்முடைய பாடல்களும் நம்முடைய சங்கீதங்களும் பிசாசை மிகவும் வருத்தப்படுத்துகின்றன. மாறாக நம்முடைய வெறித்தனங்களும் பொறுமையின்மையும் குறை கூறுவதும் கூச்சலிடுவதும் எனக்கு ஐயோ என்று கூறுவதும் பிசாசை மகிழ்விக்கின்றது. அவன் தன் கைகளை முறுக்குகின்றான், நம்மை வேதனைப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறான். குறிப்பாக நாம் அறிக்கை செய்து ஆராதித்து பிரசங்கித்து கிறிஸ்துவை மேம்படுத்தும் போது நம்மை துன்புறுத்துகின்றான். நாம் பிரசங்கிக்கும் நற்செய்தியின் வாக்குத்தத்தங்களை நாமே விசுவாசிக்கவில்லை என்றால் அது பிசாசை மகிழ்ச்சியடையச் செய்கின்றது. நாம் ஜெபிக்கின்ற காரியங்களை அவர் செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவரின் நாமத்தால் தான் எல்லாவற்றையும் செய்கின்றோம். இயேசுவின் நாமத்தால் பதில்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் பதினாறு பதினெட்டு. பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து ஒரு அசுத்த ஆவியினால் பிடிக்கப்பட்ட பெண்ணை பார்த்து சொன்னார், நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்றார். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. பிசாசு பிடித்த ஒரு பெண் இருந்தாள். இந்த அடையாளங்கள் என்று வார்த்தை சொல்கிறது. கிறிஸ்து கூறினார். மார்க் பதினாறு பதினேழு. இந்த அடையாளங்கள் ஒருவேளை நடக்கலாம் என்று கூறினாரா? இல்லை. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். நாம் பயப்பட தேவையே இல்லை. இந்த கதை எப்படி முடியும்? பிசாசு பிசாசு நடுங்குகின்றன. நியாய தீர்ப்பின் நாளில் வரப்போகும் தீர்ப்புக்காக நித்திய சங்கிலிகளால் கட்டப்பட்டு வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் நாட்கள் எண்ணப்பட்டிருப்பதை அவர்கள் அறிவார்கள். சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்னியிலே போங்கள் என்பார். உலகை அழித்து பூமியை தூய்மைப்படுத்தும் அக்னியில் அவர்கள் அழிக்கப்படப் போகிறார்கள் என்பதை சாத்தான் அறிந்திருக்கிறான். ஆகையால் நாம் ஒருபோதும் பயப்படத் தேவையே இல்லை.
வேதாகம தீர்க்க தரிசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி நம்முடைய மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் மிகப்பெரிய சவால்களுக்கு நடைமுறையான நம்பகமான தீர்வுகள் வேண்டுமா? ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் இருபத்தி ஏழு அழகான வரைகலை மற்றும் நேரடியான பதில்களை புரிந்து கொள்ள எளிதான வகையில் வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றது. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மையான பொருத்தமான வேதாகம பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். நான் எப்படி ஆரோக்கியமான ஐக்கியத்தை பெறுவது? இயேசு எப்போது எப்படி மீண்டும் வருவார்? மேலும் இப்படி பல கேள்விகளுக்கு உங்கள் எதிர்காலத்தை வாய்ப்பாக விட்டுவிடாதீர்கள். ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகளிடமிருந்து உங்கள் வாழ்க்கையை சத்தியத்துடன் மாற்றுங்கள். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். Book store dot A F T V dot I N என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.
போதுமான அமேசிங் ஃபேக்ட்ஸ் வேத பாடங்களை பெற முடியவில்லையா? சத்தியம் நிரம்பிய நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் அடுத்த வாரம் வரை காத்திருக்க வேண்டியதில்லை. ஏஎஃப்டிவி டாட் இனில் உள்ள AmazingFactsIndia மீடியா லைப்ரரிக்கு வருகை தரவும். இங்கே நீங்கள் பல்வேறு மொழிகளில் உள்ள வீடியோக்கள் மற்றும் அச்சிடப்பட்ட பிரதிகளை இலவசமாக காண முடியும். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் உங்கள் கம்ப்யூட்டர் அல்லது மொபைலில் இருந்து நேரடியாக கண்டுகளிக்கலாம். ஏஎஃப்டிவி டாட் இன்னிற்கு இப்போதே வருகை தாருங்கள்.
ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக அமேசிங் ஃபேக்ட் ஊழியங்கள் நற்செய்தியை உலகம் முழுவதும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் சித்தத்தின்படி அனைத்து மக்களுக்கும் நித்திய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றி. இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.